குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பெருமூளை வாதம் செரிப்ரல் பால்சி இது என்ன காரணம்னால வருது அப்படின்னு பார்க்கலாம். அம்மாங்கள் வந்து டியூரிங் பிரெக்னன்சி பிரெக்னன்சி பீரியட்ல அதிகப்படியான மாத்திரைகள் எடுத்திருப்பாங்க. அதாவது பாத்தீங்கன்னா நார்மலா சுகரு, தைராய்டு, நெக்ஸ்ட் ஃபீவர், நார்மலா ஒரு தலைவலிக்கு கூடிய அடி அதிகப்படியான மாத்திரைகள் எடுத்துக்குவாங்க. இப்போ பீரியட்ஸை வந்து தள்ளி போடணும், இல்ல பீரியட்ஸ் வந்து சீக்கிரம் ஆகணும் அப்படிங்கறதுக்காக மெடிசன்ஸ் வந்து அதிகமா எடுத்திருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி குழந்தைகள் வரக்கு வாய்ப்பு இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தலை வெளியே வரல அப்படின்னு சொல்லி ஃபோர்செப்ஸ் இல்லைன்னா வேக்கம் இதை வச்சு நம்ம தலையை வெளியே எடுப்பாங்க நம்ம டெலிவரி டைம்ல. இப்ப என்ன ஆகும்னா நம்மளுக்கு மூளை நரம்புகள் வந்து பாதிக்கப்பட்டு குழந்தைகளுக்கு இந்த ப்ராப்ளம் வரும், செரிப்ரல் பால்சி. இன்னொன்னு குறை மாத பிரசவம், ஆஹ் ஏழு மாசத்திலேயே குழந்தை பிறக்கிறது முன்னாடியே, இந்த மாதிரி இருக்க குழந்தைகளுக்கும் இந்த பாதிப்பு இருக்கும். நெக்ஸ்ட் அம்மாவுக்கு வந்து பிரெக்னன்சிலேயே இருக்கும் போது ஃபீவரோ இல்ல இன்ஃபெக்ஷனோ அதிகமா ஏற்பட்டிருக்கும் போது இந்த மாதிரி பாதிப்புகள் ஏற்படும். குழந்தை பிறந்ததும் மஞ்சக்காமலை, இந்த மாதிரி குழந்தைகளுக்கு வலி.